என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். நமக்கு டிசம்பர் மாதம் வந்தாலே ரொம்ப சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சியான ஒரு மாதம். எனக்கு பொறுத்தவரை எனக்கெல்லாம் ஒரு ஆசீர்வாதமான ஒரு மாதம். திருச்சபையெல்லாம் அலங்கரிக்கப்பட்டு வண்ண விளக்குகளினாலே அலங்கரிக்கப்பட்டு அந்த டிசம்பர் மாதம் நவம்பர் மாத முடிவிலிருந்தே அப்படின்னு நம்ம கேரள் சர்வீஸ் போயிட்டு அப்படி பிறப்பின் நற்செய்தியை நாம் அறிவிக்கிற பொழுது அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அது ஒரு பண்டிகை மாதிரி, ஒரு ஒரு கோலாகலமான ஒரு பண்டிகையாக அது நடைபெறும். அது அந்த கிறிஸ்துமஸ் வருகிற பொழுது ஏழை எளிய மக்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்து நம்முடைய அருகில் இருக்கிற மக்களுக்கு உணவு பண்டங்களை இனிப்புகளை வழங்கி கொடுத்து குடும்பமாக நம்முடைய உறவினர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து அந்த நாள் கூடுகிற பொழுது அது உண்மையாகவே ஒரு கோலாகலமான ஒரு மகிழ்ச்சி தருணமாக இருக்கிறது. அந்த தருணம் மண்ணுலகத்தையும் விண்ணுலகத்தையும் இணைத்த என் தேவாதி தேவன், நித்யானந்தமுள்ள ஏக சக்கராதிபதியானவர், மனுஷரில் கண்டிராதவரும் காணக்கூடாதவருமாக இருக்கிற தேவாதி தேவன் அருள்நாதர் இயேசு கிறிஸ்து பிறந்த அந்த கிறிஸ்துமஸ் என்பது தேவன் நமக்கு கொடுத்த பரிசு. அந்த பரிசை அனுபவிக்காத வரை அதை நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. அருள்நாதர் இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு சுமார் ஆறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பே ஏசாயா தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனமாக அவர் எழுதி வைத்திருக்கிறார். ஏசாயா எழுதின தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும் என்று அவர் கூறினார். இது மேசியாவாக அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை முன்னறிவிக்கின்றது. அவருடைய பிறப்பு சரித்திரத்தில் ஒரு திட்டவட்டமான காலத்தில் திட்டவட்டமான இடத்தில் நடைபெறும் என்று அவர் ஒரு தனிப்பட்ட விதமாக அற்புதமான முறையிலே அதிசயமான முறையிலே பிறப்பார் என்று இந்த வேத வசனம் நமக்கு போதிக்கின்றது.
அவர் மேசியாவாக அவர் செயல்படுவதை காட்ட அவருக்கு நான்கு பெயர்களை ஏசாயா தீர்க்கதரிசி கொடுக்கின்றார். அவர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதமானவர், ஆதலால் அவர் அதிசயமானவர் என்று அவர் சொல்கிறார். உங்க வாழ்க்கையிலும் கூட இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயத்தை கர்த்தர் செய்வார். ஆமென் சொல்லுங்களேன். உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, உடைய பிள்ளைகளை ஊழியத்தின் பாதையில இந்த கிறிஸ்துமஸ் நாளிலே இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு அதிசய பிறப்பு இந்த உலகத்துல ஒரு தெய்வம் பிறந்திருக்கிறார். அந்த தெய்வமானவர் உன் வாழ்க்கையிலே அவர் அதிசயத்தை செய்ய போகிறார். ஆமென் சொல்லுங்களேன். இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு அதிசயம், நீ காணாத அதிசயம், நீ எதிர்பார்க்க அதிசயத்தை அருள்நாதர் இயேசு கிறிஸ்து உன் வாழ்க்கையிலே அவர் செய்வார். இரண்டாவதாக, அவர் ரட்சிப்பின் முழுமையான திட்டத்தை வெளிப்படுத்தும் ஆலோசனை கர்த்தர் என்று தெய்வத்தை அவர் குறிப்பிடுகிறார். நமக்கு ஆலோசனை கொடுக்கிற ஒரு தெய்வமாக அவர் இருக்கிறார். வழி தெரியாத இடத்திலே நமக்கு ஆலோசனை கொடுத்து நடக்கிறார். உடைய குடும்ப வாழ்க்கையிலே அவர் ஆலோசனை கொடுப்பார். அவருடைய ஆலோசனையின்படி நாம் நடக்கிற பொழுது நம்ம வாழ்க்கையில் அவர் பெரிய காரியங்களை செய்வார். உன் தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தருடைய ஆலோசனை கேளுங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில அவர் ஆலோசனைக்காரராய் வந்து இந்த பூமியில் நாம் இருக்கும் நாள் வரைக்கும் ஆண்டவர் அழகாக நம்மை நடத்தி செல்வார். மூன்றாவதாக, அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் பரிபூரணமெல்லாம் சரீரத்தில் அடங்கியிருக்கும் வல்லமையுள்ள தேவன் என்று அவர் குறிப்பிடுகிறார். அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஒரு சமயம் பெரும்பாடுள்ள ஸ்திரீ தன் வாழ்க்கையிலே பல பாடுகளை அவள் அனுபவிக்கிறாள். அந்த பெரும் பாடாவை சகித்துக் கொள்ள முடியாத ஒரு வாழ்க்கை, எங்குமே செல்ல முடியவில்லை. அந்த பெரும் பாடு நிமித்தம் அவள் பட்ட தாங்கல்லா துயரத்தை யாருமே உணர்ந்து கொள்ள முடியாத ஒரு நிலை. அப்படிப்பட்ட ஒரு பாடை அனுபவித்தார். தன்னுடைய ஆஸ்திகள் அத்தனை மருத்துவர்களுக்கு செலவழித்தார். சற்றாகிலும் தன் சரீரத்தின் வியாதி குணமடையாமல் இருந்தார். அவருடைய நிலையை சற்று யோசித்து பாருங்கள். எத்தனை மருத்துவருக்கு அத்தனை மருத்துவரை சந்தித்திருக்கிறார். சற்றாகிலும் அவருடைய வியாதி குணமடையவில்லை. அருள்நாதர் இயேசு கிறிஸ்து வருகிறார் என்று சொல்லி அவர் கேள்விப்படுகிறார். இரண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பதாக அருள்நாதர் இயேசு கிறிஸ்து வருகிறார் என்று ஜனங்கள் கேள்விப்படுகிற பொழுது அவரிடத்தில் சென்ற அற்புதம் நடக்கும், அவர் நிழல் பட்டவுடனே அற்புதங்கள் நடக்கும் என்று சொல்லி ஜனங்கள் திரள் திரளாக அவர் பின்பதாக சென்றார்களா.
வேதத்தில் சொல்லப்பட்டிராத அதிசயங்கள் ஆயிரங்கள் இருக்கிறது. அப்படி கேள்விப்பட்ட பொழுது அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ கூட்ட நெரிச்சலிலே அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவை சந்திக்க முடியவில்லை. அவர் என்ன தெரிய செய்தார்? கூட்டத்தின் நடுவில் கீழே நுழைந்து, எத்தனை பேர் மிதிச்சிருப்பாங்க அந்த அம்மாவை, சற்று யோசித்து பாருங்களேன். அப்ப எப்படி நுழைந்து போய் அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தின் தொங்கலை தொட்டார், வல்லமை புறப்பட்டு அவளை சுகமாக்கிற்றே. அப்பேற்பட்ட வல்லமை உள்ள தேவன் நம்முடைய ஆண்டவர். வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவரால் செய்ய முடியாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. வல்லமை உள்ள தேவன் உங்க வாழ்க்கையில நீங்க செய்ய முடியாத, யோசிக்க முடியாத காரியத்தை அவர் வாழ்க்கையில செய்வார். நினைத்து பார்க்க கூடாத காரியத்தை கர்த்தர் உங்க வாழ்க்கையில அவர் செய்வார். அவர் நித்திய நித்தியமாய் நம்மோடு கூடிருந்து நம்முடைய தேவைகளை சந்திக்கும் மன துருக்கம் உள்ள ஒரு தெய்வமாக அவர் இருக்கிறார். அப்பேற்பட்ட தெய்வம் அவர் உன்னோடு கூட இருக்கிறார். நித்திய பிதாவாக நம்மோடு கூட இருப்பவர். நம்முடைய பாவ மரணம் இவற்றில் உண்டாகும் வேதனையிலிருந்து அவர் நமக்கு விடுதலை கொடுக்கிறவராக, இந்த மனித குலத்திற்கு அவர் விடுதலை கொடுக்கிறவராக, சமாதானத்தை உண்டு பண்ணுகிறவராக, சந்தோஷத்தை உண்டு பண்ணுகிற தெய்வமாக அவர் சமாதான பிரபுவாக அவர் நமக்கு வெளிப்படுகிறார். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் அவர் அதிசயமானவர். உனக்கு ஆலோசனை கொடுப்பார். வல்லமையுள்ள தேவனாக உனக்காக அவர் பெரிய காரியங்களை செய்வார். நித்திய பிதாவாக, நித்திய தகப்பனாக அவர் உன் கூட இருக்கிறார். எனக்கு யாருமே இல்லை சொல்லி நினைக்காத. உன் கண்ணீரை துடைப்பதற்கு அவர் வந்திருக்கிறார். உன் கவலை போக்குவதற்காக அவர் வந்திருக்கிறார். உன்னை தூக்கி எடுப்பதற்காக அவர் வந்திருக்கிறார். உன்னை உயர்த்துவதற்காக வந்திருக்கிறார். ஒரு நல்ல தகப்பனாக அவர் உன்னை தோளில் சுமந்து கொள்ள, உன்னை மார்போடு அணைத்துக் கொள்ள நித்திய பிதாவாக வந்திருக்கிறார். சமாதான பிரபு. இந்த உலகம் கொடுக்கக்கூடாத சமாதானத்தை உனக்கு கொடுக்க முடியாக அவர் இந்த பூமிக்கு வந்தார். அப்பேற்பட்ட தேவன் இந்த நான்கு பரிமாணங்களிலே அதிசயமானவராக, ஆலோசனை கர்த்தராக, வல்லமுள்ள தேவனாக, நித்திய பிதாவாக, சமாதான பிரபுவாக, இத்தனை பரிமாணங்களிலே அவர் உனக்கு அற்புதங்களை செய்து உன்னை வாழ வைத்து அழகு பார்ப்பார். இந்த கிறிஸ்துமஸ் நன்னாளிலே கர்த்தர் நித்திய சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் உனக்காக அவர் அற்புதங்களை செய்யக்கூடிய தேவனாக உன் மத்தியில் அவர் வெளிப்படுவார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நித்திய பிதாவாக, ஆலோசனை கர்த்தராக, வல்லமையுள்ள தேவனாக, சமாதான பிரபுவாக, அதிசயமானவராக கர்த்தர் வெளிப்பட்டதற்காக ஸ்தோத்திரம். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். அவர் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்ற வார்த்தையின்படி கர்த்தருடைய கரம் எங்களோடு கூட இருப்பதற்காக ஸ்தோத்திரம். இன்றைக்கு தேசம் முழுது நடக்கிற இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை நாட்களில் ஒவ்வொரு மக்களுக்கும் தேவன் அற்புதத்தை செய்ய போவதற்காக உமக்கு நன்றி. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் தனிப்பட்ட வாழ்க்கையும் குடும்ப வாழ்க்கையிலும் நித்திய சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் அற்புதத்தையும் அதிசயத்தையும் அவர்களுக்கு செய்து ஆண்டவருடைய கரமுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதற்காக கோடா கோடி நன்றி, கோடா கோடி நன்றி. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் அதாலகைக்கு கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் பிறந்த ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி உங்க வாழ்க்கையிலே அவர் வெளிப்படுவார். மகிழ்ச்சியான கிறிஸ்துமஸை கொண்டாடுங்கள். கர்த்தர் உங்களோடு இருப்பார். God bless you. மறுபடி ஒரு விசை கூட உங்கள் ஒவ்வொருவருக்கும் இயேசு உன்னையும் நேசிக்கிறார். ஊழியத்தின் சார்பாகும், என் குடும்பத்தின் சார்பாகும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் மகிழ்ச்சியின் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். God bless you.